முருங்கைக்கீரை வச்சு தண்ணி சாறு செய்ய போகிறேன். அதுக்கு அரிசி கலந்த தண்ணி ஃபஸ்ட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டு ரெண்டாவது தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் ஒரு பச்சை மிளகா, வெட்டி வச்ச ஒரு வெங்காயம், அடுத்து வெட்டி வச்ச ஒரு தக்காளி அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன், அதையும் அதிலே போட்டுடுறேன். அடுத்து 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இது எல்லாம் கொதிச்சு வரணும். இப்போ எல்லாம் அந்த தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. அடுத்தது எடுத்து வச்ச முருங்கைக்கீரையை அதில் போட்டுடுறேன். முருங்கைக்கீரை போட்டு நல்லா அந்த தண்ணி சாறு கொதி வந்ததும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டேன். அடுத்தது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ தண்ணி சாறு நல்லா கொதி வந்துருச்சு. கீரையும் நல்லா கொஞ்சம் குக் ஆயிடுச்சு. அடுத்தது தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வெடிச்சு வந்ததும் ஒரு வரமிளகா 3ஆ கட் பண்ணி போட்டுக்கிறேன். இப்போ அந்த தாளிப்பையும் எடுத்து அந்த தண்ணி சாறில் சேர்த்துட்றேன். இப்போ தாளிப்பையும் தண்ணி சாறில் போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விடணும். இப்போ தாளி போட்டு கொதிக்க விட்டாச்சு. அடுத்தது நான் ஒரு கிளாஸ் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காவை நல்லா அரைச்சி பால் புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். வடிகட்டி சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம், அப்படியே சேர்க்குறா இருந்தாலும் சேர்க்கலாம். வெயில் காலத்துக்கு இது மாதிரி கீரை சாறு ரொம்ப நல்லது.